நாம கட்டக்கூடிய கட்டடங்களாலேயோ மலைகளாலேயோ எல்லாம் கிடையாது. ஒரு நிமிஷம் நாம யோசனை பண்ணினா நமக்கே புரியும். சைதாப்பேட்டையில ஐம்பது மாடி பில்டிங் ஒண்ணு கட்டுறான்னு வச்சுக்கோங்க. ஐம்பது மாடி பில்டிங் கட்டுறதுக்கு மணல், ஜல்லி, இரும்பு இதெல்லாம் எங்கேருந்து கொண்டு வரோம்? நாம சந்திரமண்டலத்துல இருந்தா கொண்டு வரோம் இல்லையே, பூமியில இருந்து தானே கொண்டு வரோம். பூமியில ஒரு பக்கத்துல இருக்கிறத ஒரு பக்கத்துக்கு கொண்டு வரோம். அது மாதிரி எங்க நாம பண்ணினாலும் இங்க இருக்கிறத அங்க மூவ் பண்றது, அங்க இருக்கிறத இங்க மூவ் பண்றதுன்னா அப்ப பூமிக்கு எக்ஸ்ட்ராவா நீங்க ஒரு பாரம் கொடுக்கல. இப்ப சந்திர மண்டலத்துக்கு போயிட்டு நான் ஒரு கல்லை கொண்டு வந்தேன்னா அது எக்ஸ்ட்ரா வெயிட்னு சொல்லலாம். இந்த பூமியிலேயே இருக்கக்கூடிய வெயிட்டை தானே நாம இடம் மாற்றோம். அப்ப பூமிக்கு பாரமாச்சுன்னு சொன்னா அந்த மலைகளோ கட்டடங்களோ இல்லை. பின்ன யார் அப்படின்னா, யார் பூமிக்கு பாரம்னா கெட்டவனான ராஜா வந்தா பூமிக்கு பாரம். பூமிக்கு பர்த்தாங்கிறது ராஜா தான். அதனாலதான் கெட்டவனா இருந்தாலும் அவனை நாம மதிக்கிறோம் ராஜாங்கிறதுனால. அவன் கெட்டவனா போயிட்டான்னா, ஏன் கெட்டவனா போறான்னா, கிருஷ்ணாவதார சமயம் இன்றையிலேந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்ப அறுபத்தஞ்சு வருஷம் முன்னாடி நடந்த கதை. ஐயாயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு வருஷம் முன்னாடி நடந்த கதை இப்ப நான் சொல்றது நம்ம சாஸ்திரப்படி. அப்ப எப்படி இருந்ததுன்னா, அசுரர்கள்லாம் வந்து ராஜ குடும்பத்துல பிறந்துட்டார்கள். பொதுவா அசுரர்கள் தேவர்கள் அப்படின்னு நம்ம புராணங்கள்ல ரெண்டு பேரை சொல்லுவோம். தேவர்கள்லாம் நல்லவர்கள், அசுரர்கள்லாம் கெட்டவர்கள். இவர்களுக்குள்ள எப்போது சண்டை நடந்துட்டே இருக்கும். அசுரர்களுடைய இருப்பிடம் பாதாளம், தேவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு சொர்க்கம்னு பேர். வேத காலங்கள்ல கவனிச்சா தேவதைகள் சொர்க்கத்துல இருந்தால் அசுரர்கள் பாதாளத்துல இருந்தார்கள் கிருதயுகத்துல. திரேதாயுக காலத்தை எடுத்தா தேவனான ராமன் அயோத்தியில இருந்தான், அசுரனான ராவணன் லங்கையில இருந்தான். இது வேற நாடு, அது வேற நாடு. துவாபர யுகத்தை எடுத்தா தேவர்களான பஞ்சபாண்டவர்கள் அசுரர்களான கௌரவர்கள் ரெண்டு பேரும் இருந்தது ஒரே வீடு. கவனிச்சு கேட்கணும். கிருதயுகத்துல வெவ்வேற நாடு, திரேதாயுகத்துல வெவ்வேறு, கிருதயுகத்துல வெவ்வேற உலகம், திரேதாயுகத்துல வெவ்வேற நாடு, துவாபர யுகம் வரத்த ஒரே வீடு வெவ்வேறு ஆள். கலியுகத்துல எப்படி இருப்பான்னா ஒரே ஆள்கிட்ட ரெண்டு பேரும் இருப்பான்.
ஒரே மனிதன்ட்ட தேவனும் இருப்பான், அசுரனும் இருப்பான். அது எப்படி சார்? நான் எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து நின்ன உடனே ஒரு வயசானவர் நிற்கிறார்னா அவரை ஏத்தி விட்டுட்டு நாம ஏறினா தேவன், அவரை தள்ளி விட்டுட்டு நாம ஏறினா அசுரன். ஒரு ஒரு வெறி வந்து நம்ம காரியத்தை நாம் செய்யணும் அப்படின்னு வருது பார்த்தீங்கன்னா, இதுக்கு அசுர சுபாவம்னு பேர். இந்த அசுரர்கள் என்ன பண்ணினார்கள்? தர்மம் தான் தேவதைகளுக்கு பலம், நல்ல குணங்கள் தான் தேவதைகளுக்கு பலம். அதை கெடுக்கிறது தான் அசுரர்களோட வேலை. ரொம்ப நுட்பமான விஷயம். இந்த ஒளி இருக்கு, லைட்டு போட்டா வெளிச்சம் வருது. லைட்டு போட்ட உடனே இரு லைட் அணைச்சுட்டா இருட்டு வந்துடுது. லைட்ல இருந்து வெளிச்சம் வருது, இருட்டு எதுல இருந்து வருது? இருட்டுக்கு சோர்ஸ் எங்க இருக்கு? லைட் அணைச்சாலே இருட்டு வந்துடும். அப்ப இருட்டுக்குன்னு ஒரு இருப்பிடம் கிடையாது. அப்ப இருட்டுன்னு நாம எதை சொல்றோம்னா, எந்த இடத்துல ஒளி இல்லையோ அந்த இடம் இருட்டு, எந்த இடத்துல சுகம் இல்லையோ அந்த இடத்துல துக்கம், எந்த இடத்துல ஆரோக்கியம் இல்லையோ அந்த இடத்துல வியாதி, எந்த இடத்துல நிம்மதி இல்லையோ அந்த இடத்துல கஷ்டம், எந்த இடத்துல தர்மம் இல்லையோ அந்த இடத்துல அதர்மம். அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த தர்மங்களை செஞ்சுட்டே இருக்கணும், நல்லதுங்கிறத செஞ்சுட்டே இருக்கணும், அந்த இடத்த சுத்தப்படுத்துறது. அதனாலதான் ஜபம், பாராயணம், பூஜை, ஹோமம் இத்தியாதி காரியங்கள்லாம் ஏன் பண்றோம்? வீட்டுல ஒரு விளக்கு ஏத்துறதோ, வீட்டுல வந்து ஒரு விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்றதோ, ஒரு நாம ஜபம் பண்றதோ, ஒரு ஸ்தோத்திரங்கள் சொல்றதோ, ஒரு பூஜை பண்றதோ, எல்லா இடத்துலயும் பண்றோம். என்னன்னா அந்த சக்தியை வளர்க்கறதுக்காக. அந்த சக்தி வந்து வளர்க்கலைன்னா அசுர சக்தியா போயிடும் அந்த இடம். இத்தனை பேர் கதை கேட்கிறான்னா கதை பங்கம்ங்கிறது மகா பாபம். கதை சொல்லிட்டே இருக்கிறது அதை அதை தடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த கண் அந்த தியானமே மாறி போயிடும். கதா தூக்கத்திலேருந்து எழுப்புறது எவ்வளவு பாவமோ அவ்வளவு பாபம். தூக்கத்திலேருந்து எழுப்புறது, கதையில பங்கப்படுத்துறது, கணவன் மனைவியை பிரிக்கிறது, குழந்தையும் தாயையும் பிரிக்கிறது, இதெல்லாம் பிரம்மஹத்திக்கு சமம் சாஸ்திர ரீதியா. ஒரு உற்சவ சமயத்துல இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணும் போது அதை கவனம் செலுத்தணும். நாம் அதுல காரியங்கள் நிர்வாகம்னு வரத்தே எல்லாம் பண்ணிதான் ஆகணும். அதே சமயம் இவ்வளவு பெரிய ஏற்பாடு கதை நடக்கிறதுன்னா அதுக்கு போய் அடைஞ்சு பண்ணலாமோ? நாம கேட்க எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் கண்ணை மூடுன்னு சொல்லிட்டே இருப்பேன். கேட்கிறவாளோட கவனம் செதறும். நம்ம போய் வீட்டுல ஒரு கதவை சாத்தின்னு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூட முடியாம, பகவானை தியானம் பண்ண முடியாம, நல்ல காரியம் செய்ய முடியாததுனாலதானே இங்க வந்து உட்காந்துருக்கோம். நம்ம தனியா செய்ய முடியல அப்படிங்கிறதுனால தானே. அசுரர்கள் வந்து ராஜ குடும்பத்துல ஏன் பிறந்தார்கள்னா, ராஜ்யத்தை கைப்பற்றிட்டா தர்மத்தை கொலைச்சுடலாம். இது அந்த காலத்திலேருந்து உள்ளதான ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஸ்ட்ராட்டஜி. இன்னைக்குமே கவனிச்சு பாருங்க, எவன் பதவிக்கு வரானோ அவன் வாழை புடிச்சுட்டே போவார்கள். ஹிந்து மதத்தை நாசம் பண்றவர்கள், ஹிந்து மதத்துக்கு எதிரானவர்களை கவனிச்சேன்னா கோவில் இல்லை குளம் இல்லை அப்படி சொல்றவங்க ஒரு கோஷ்டி. நான் வேற மதம்னு சொல்லிட்டு ஹிந்து மதத்தை பேசும்போது நாங்கள் தமிழர்கள். நீ யாரா தமிழர்? நீ பிச்சை எடுக்க வந்தவன், நீ வந்து இந்த ஊருக்கு திருட வந்த பையன், கொள்ளையடிக்க வந்த பையன். எல்லாருமே ஒரு காலத்துல ஒரு குரூப் வந்தது கொள்ளையடிக்கிறதுக்கு, ஒரு காலத்துல ஒரு பையன் வியாபாரம்ங்கிற பேர்ல திருட வந்தான். எந்த மதமுமே இங்க வந்து நல்லது செய்ய ஒரு பயனும் வரல இந்த நாட்டுக்கு. வந்தவன்லாம் இந்த திருடவும் கொள்ளையடிக்கவும் வந்தவன் தான். அவனோட பரம்பரையில உள்ளவர்கள் நல்லவர்களா இருக்கலாம். அதே சமயம் வந்து நீ என்ன என்ன தொடவே கூடாது, என்ன மட்டப்படுத்துற வேலையே கூடாது, என்ன சிதைக்கணும்னு நீ நினைக்கவே கூடாது. மதசார்பின்மைன்னோ அல்லது வந்து இதுல இதுல இது இது இருக்கணும் அதுல இது இருக்கணும், எவன்டடா இல்லை, எந்த மதத்துல இல்லை, எந்த மதத்துல அயோக்கியத்தனம் இல்லை, எந்த மதத்துல கெட்டவன் இல்லை, எந்த மதத்துல கொள்ளையடிக்கல, எந்த மதத்துல ஃப்ராடு இல்லை. அதனால ஹிந்துக்களை வந்து தொடர வேலையே கூடாது. இந்த இன்னைக்கு கவனிச்சேன்னா ராஜாக்கள்லாம் அதற்கு சப்போர்ட் பண்றான். அதுதான் எத்தரிச்சலான விஷயமா இருக்கு. நடுநிலைங்கிற பேர்ல ராஜாக்கள்லாம் சப்போர்ட் பண்றாரு. இது வந்து ஆரம்பத்தில இருந்து நடக்கிற பிளான். ஆனா ஒண்ணு சொல்றேன், இத்தனையும் தாண்டி நாம வளர்றோம். அதுதான் விஷயம். உலகத்திலேயே இந்தியா மாதிரி இந்து மதம் மாதிரி தாக்கப்பட்ட நாடு மதம் கிடையவே கிடையாது. என்னமோ அவன் இவன் இருக்கான் பாருங்க, இந்த ஜூஸ்காராவா இஸ்ரேல், அவன் சொல்லிக்கிறானே தவிர அவனுக்கு முன்னாடில இருந்து நமக்கு தான் பிரச்சனை.
நம்ம தான் பாதிக்கப்பட்டவர்கள். இத்தனையும் தாண்டி நம் தர்மம் இருக்கு. விதவிதமா இத வந்து சிதைக்கிறான். ஒரு ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி படிப்புங்கிற பேர்ல இதை சிதைச்சான். ஒரு அறுபது வருஷம் முன்னாடி படிச்ச வாழ்க்கை யோசனை பண்ணி பாருங்க. உங்க படிப்புல தமிழ்ல ஒரு ஆழ்வார்கள் பாசுரம் இருக்கும், ஒரு தேவாரம் இருக்கும், ஒரு திருப்புகழ் இருக்கும், கம்பராமாயணத்திலேருந்து ஒரு பாட்டு இருக்கும், வில்லி பாரதத்திலேருந்து ஒரு பாட்டு இருக்கும், ஔவையாரோடத்துல இருந்து இருக்கும், திருக்குறள்ல இருந்து இருக்கும், நல்லவர்களை பத்தி நாலு வார்த்தை இருக்கும். இன்னைக்கு அப்படி இருக்கா? இன்னைக்கு எடுத்து பாருங்க, தமிழ் புத்தகத்தை இருக்காது. ஏன்னா அதை டிசைன் பண்றவனே ஹிந்து மதத்துக்காரன் கிடையாது. இந்த புஸ்தகத்துல இந்த படிப்பு இருக்கணுங்கிறத தீர்மானம் பண்றவனே கிடையாது. இப்ப படிப்புனால கெடுத்தா, அதையும் தாண்டி அடுத்தது சொல்றேன். ஏ ஒரு பத்து நாள் முன்னாடி ஏபி நாகராஜன் ஒரு டைரக்டர், ஏபிஎன்னு சொல்லுவா. இந்த கால ஜெனரேஷனுக்கு தெரியாது. அவர் எடுத்த சினிமாவை சொன்னா புரியும். சம்பூர்ண ராமாயணம், திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள் இத்தியாதி தெய்வீக படமா இருக்கும். அவரோட பொண்ணு எங்கிட்ட பேசியிருந்தா, விஜயலட்சுமின்னு பேரு. இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, இப்படி ஒரு எங்க அப்பாவோட நான் இருந்த அனுபவத்துல இருக்கு எனக்கு, எங்க அப்பா அவ்வளவு தெய்வீகமா இருப்பார் அப்படின்னு. எதுக்கு சொன்ன இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறேன்னா, அப்படி தெய்வீகமா இருந்த சினிமா இன்னைக்கு எப்படி இருக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அப்புறம் தெய்வீகம் மாதிரி நல்ல விஷயத்தை சொல்றதுன்னு மாறினது. அதுக்கப்புறம் வில்லன் ஹீரோ அப்படிங்கிற கேரக்டர்ல மாறினது. பொதுவா ஒரு இருபது வருஷம் முன்னாடி பரியந்தம் நல்லவன் ஹீரோவா இருப்பான், கெட்டவன் வில்லனா இருப்பான். இப்ப சினிமா என்னன்னா கெட்டவன் தான் ஹீரோவே, கெட்டவன். அதனால அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் புரியல. அது மாதிரி இருந்தாதான் ஹீரோயிசம் நினைச்சிருந்து அது மாதிரி கிராப் வச்சுக்கிறது, அது மாதிரி ட்ரெஸ். இதுல என்னன்னா தலையை வாரிக்கலாம், களைச்சு விட்டுக்கலாம். தலையை எதுக்கு சிரமப்பட்டு வாரிக்கணும், எதுக்கு களைச்சு விடணும்னு எனக்கே புரியல. புத்த புதுசா ட்ரெஸ் வாங்கி கொடுத்தோம்னா அதை பிளேட போட்டு கிழிச்சுடுறான், முட்டிக்கிட்ட கிழிச்சுக்கிறது. அதுக்கு பிச்சை எடுக்கலாமே, அந்த கிழிச்சு விட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பிச்சை எடுக்கலாமே. இது எனக்கு பேர் நாகரீகம்னு பேரா? நாகரீகம்ங்கிறது ஒழுக்கத்தினால உயர்வுக்கு தான் நாகரீகம்னு பேரு. உடையால உணவுனால உயர்வுக்கு நாகரீகம்னு பேர் இல்ல, ஒழுக்கத்தினால உயர்வு. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிறார். இப்ப சினிமா ஃபீல்ட கெடுத்துட்டான், நாசம் பண்ணிட்டான். அதுக்கு மேல ஒரு பிளான் என்னன்னா, அந்நிய மதத்தை சேர்ந்ததான ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணுங்கிறதுக்காக அது சம்பந்தப்பட்டவர்கள்லாம் உள்ள வராரு அரசியலுக்குள்ள. இது எத்தனை பேருக்கு சொன்னா புரியும்? இது எனக்கு வந்து எந்த கட்சியையும் நான் சார்ந்தவன் கிடையாது. இந்த கட்சி அந்த கட்சி, ஏன்னா எல்லா கட்சியிலையும் நல்லவனும் இருக்கா கெட்டவனும் இருக்கா. அதனால அந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் போகல. ஆனா என்ன நடக்கிறது இந்த நாட்டுல, இவன் வந்தா நல்லது பண்ணுவான், அவன் வந்தா ஒரு பையனும் நல்லது பண்ண மாட்டான். அதான் விஷயம். ஒரு பையனும் நல்லது பண்ணணுங்கிற எண்ணத்துல வரல. நல்லது பண்ணணும்னு ஒருத்தர் ரெண்டு பேர் நினைக்கிறவால நமக்கு பிடிக்கல, அதான் விஷயம். அதனால அவர்கள் விலகிட்டார்கள், அதுதான் உண்மை. இது மாதிரி ஒரு சூழ்ச்சி நடந்துட்டே இருக்கு. குழந்தைகள்ட்ட அதெல்லாம் சொல்லி ஒரு இன்னொரு பத்து இருபது வருஷம் போயிடுத்துன்னா உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்காது. இன்னைக்கே நீ படி, வாழ்க்கையில சௌக்கியமா இருக்கலாம்னு தானே எல்லா குழந்தைகளையும் சொன்னோம். நாம படிச்ச குழந்தையெல்லாம் நீ பார்க்கறது அதுதானே பிரச்சனையே. நீ படிச்ச சொன்ன, படிச்ச வேலை கிடைக்கிறதா அதுக்கு பதில் சொல்லு, சம்பளம் கிடைக்கிறதா அதுக்கு பதில் சொல்லு, வேலை நிரந்தரமா இருக்கா அதுக்கு பதில் சொல்லு. இல்லையே, எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுத்துட முடியும். அவன் அவன் தொழிலை செஞ்சுன்னு சௌக்கியமா இருந்தான். அதை குட்டிச்சவர் பண்ணி அதுக்குள்ள வளர்ச்சியை ஏற்படுத்தாம எல்லாரும் கிளார்க்கா போகணும், எல்லாரும் அக்கௌண்டா போகணும், எல்லாரும் இன்ஜினியரா போகணும்னா விவசாயம் எவன் பண்றது? விவசாயம் எப்படி நடக்கும்? மற்ற தொழில்கள்லாம் எல்லா தொழிலுமே எல்லாருக்கும் தேவை. அப்படி இருந்தாதான் அந்த நாடு சுபிக்ஷமா இருக்கும். இங்க பாருங்க, என்ன சார்ந்து நான் இருக்கணும், எதுவரை உங்களை சார்ந்து நான் இருக்கக்கூடாது. நம்ம அமைப்பே அப்படி. இந்த ராஜ தர்மத்தை கெடுப்பார்கள் வந்து. இந்த அடிப்படை விஷயம் அதுதான். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, கிருஷ்ணாவதார காலத்தை பத்தி வர்ணிக்கும் போது ராஜாக்களே திருடர்கள் ஆயிட்டார்கள். பூமி திருப்த நிருபவியாஜ தைத்தியானிக சதாயுதி. ராஜாக்களே திருடர்கள் ஆயிட்டார்கள் கிருஷ்ணாவதார காலத்துல. இப்ப திருடனே ராஜாவாயிட்டான், அப்படிதான் சொல்லணும். அந்த காலத்துல ராஜாக்களே திருடர்களா போயிட்டார்கள். பூமி தேவி பூபாரம் தாங்க முடியாம பிரம்மாட்ட போய் முறையிட, பிரம்மா க்ஷீராப்தியில போய் தேவதைகளோட பகவான்கிட்ட சொல்ல, பகவான் சொன்னார், இது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஏகப்பட்ட பேர் இந்த கணக்குல இருக்கான். அதனால நான் கிருஷ்ணாவதாரம் பண்ணி மகாபாரத யுத்தம்ங்கிற பேர்ல இந்த கெட்டவன் அத்தனை பேரையும் சமாப்தி பண்ணி விடுறேன், அழிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்ல பிரம்மா சொன்னார். பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ண போறேங்கிறதுனால யாருக்கெல்லாம் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசை இருக்கோ அவர்கள் எல்லாம் போகலாம். பிரம்மா தான் ரிலீஃப் கையெழுத்துல ரிலீஃப் லெட்டர்ல கையெழுத்து போடணும். பிரம்மா சொல்லாம தேவதைகள் லீவ் எடுக்க முடியாது.
அவதார காலத்துலதான் கைங்கரியம் பண்ண முடியும். பெருமாள் பெருமாளா இருந்தா நாம சதா பஷ்யந்தி சூரயா தத்விஷ்ணோ பரமம் பதகும் சதா பஷ்யந்தி சூரயா திவீவ சக்ஷுராததம் தத்விப்ராசோ விபன்யவோ ஜாகிருவாகும் சஸ்ஸமிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம் அப்படின்னு வேதம் சொல்றது. எட்டி நின்று கையை கட்டின்னு வாயை பத்தின்னு பார்க்கலாம், கிட்டக்க கூட போக முடியாது, தொட முடியாது. இதே பெருமாளா இருந்தா இன்னைக்கு போன உடனே பார்த்தேன் கிருஷ்ணர் நல்லா காத்தால திருமஞ்சனம் பண்ணி பல பலன்னு இருக்கார். இன்னைக்கு திருமஞ்சனம் கோகுலாஷ்டமி திருமஞ்சனம் ஆச்சு, பகவானுக்கு பால் அபிஷேகம் தேனபிஷேகம் என்ன, புது வஸ்திரம் என்ன, மாலை என்ன, இது இந்த மாதிரி ஒரு கைங்கரியங்கள்லாம் வைகுண்டத்துல போய் நம்ம பண்ண முடியுமா? அவதார காலத்துல தானே பண்ண முடியும். அதனால யாருக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணணுங்கிற ஆசை இருக்கோ அவர்கள் எல்லாம் கிருஷ்ணாவதாரத்துக்கு போங்கோன்னு சொல்ல எல்லாரும் வந்துட்டார்கள். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்திரன் வரா அர்ஜுனனா, வாயு பகவான் வரா பீமனா, அஸ்வினி தேவதைகள் வரா நகுல சகதேவர்களா, சூரியன் வரா கர்ணனா. இதுல யமதர்மராஜன் இருக்கார் பாருங்க. இவாளுக்கெல்லாம் கூட ஒரு ரெஸ்ட் இருக்கும். யமதர்மராஜனுக்கு ரெஸ்டே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் உள்ள டிபார்ட்மெண்ட் அது, ஆஸ்பத்திரி மாதிரி. லீவுங்கிறதே இங்க போட முடியாது. Sunday, Christmas, Good Friday, Deepavali, இது மாதிரி ஏதாவது ஒரு லீவு நாள் யமதர்மராஜனுக்கு உண்டுன்னா அன்னைக்கு ஒருத்தர் சாகாம இருக்கணுமே. அப்படி இல்லையே, எல்லா நாளும் செத்துன்னு தானே இருக்கான். அப்ப யமதர்மராஜனுக்கு லீவே கிடையாது. அந்த யமதர்மராஜன் உள்பட வந்துட்டார் விதுரரா, தர்ம தேவதையே தர்மபுத்திரரா வராது. இப்படி எல்லாரும் வந்துட்டார்கள். வசுக்களே வசுதேவர், நந்தகோபன், பீஷ்மாச்சாரியார் இத்தியாதி ரூபத்துல வரார்கள். எல்லாருமே தேவதைகள். இந்த சைடு அந்த சைடு அதர்மிஷ்டர்கள் எல்லாரும் வரார்கள், அசுரர்கள் எல்லாரும். அதுல வந்து கலியுகனே சனி பகவானே அல்லது அதர்ம தேவதையே தர்மபுத்திரனுடைய வடி, இது துரியோதனனுடைய வடிவுல வராது. கலநேமிங்கிற அசுரன் தான் கம்சனா வரான். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அசுரர்களும் இந்த வடிவத்துல வரார்கள். கீழே பூலோகத்துல இங்கிருந்து நாம டெல்லி போனோம்னா போற பாதையில குவாலியர், ஆக்ரா, மதுரா அப்படின்னு மூணு ஜங்ஷன் வரும், ஸ்டேஷன் வரும். இந்த மூன்றும் மூன்று நாடு ராஜதானி.
இது யாருக்கு சொந்தம்னா யாதவர்களுக்கு சொந்தம். யாதவர்கள் அப்படிங்கிறவர்கள் யாரு அப்படின்னா யதுவனுடைய வம்சத்துல வந்தவர்கள். யதுன்னு ஒரு ராஜா சந்திர வம்சத்துல வந்தான். யயாதிங்கிற ராஜாவோட மகன் அவன். யயாதிக்கும் அவனுக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபனத்தினால சொத்தை தரமாட்டேன்னுட்டான் யயாதி. எது ஆனா நல்லவன், எதுவும் வேண்டான்னுட்டான். சத்திரியனாக பிறந்து ராஜ்யத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு பசுக்களை மேய்ச்சிந்து வியாபாரம், பால் வியாபாரம் பண்ணின்னு இருந்தா. அப்ப யாதவர்கள் சத்திரியர்களா? பிறப்புல சத்திரியர்கள், தொழில்ல வைசியர்கள். தொழிலாலையும் குணத்தினாலையும் தானே ஜாதின்னு சொன்னேன். பிறந்தது சத்திரிய குலத்துல, செய்யறது தொழில். அதனால இது இவர் இவர்களை சத்திரியர்கள்னு சொல்ல முடியாது, வைசியர்கள்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிறதுனால உலகத்திலேயே மற்ற பாஷைகள்ல இல்லாத உயர்ந்த ஒரு வார்த்தை தமிழ்ல இடையர்கள் பேர். இடையில இருக்கிறதுனால இடையர்கள். இந்த பக்கமும் கிடையாது, அந்த பக்கமும் கிடையாது. இடையில இருக்கிறதுனால இடையர்கள் அப்படின்னு பேர். பொதுவா அவர்களுக்கு கோ கோப்பர்கள்னு பேரு. யாதவர்கள் அப்படின்னு தான் ஒரிஜினலா இந்தியா முழுக்க பெயர். எது வம்சத்துல வந்ததுனால யாதவர்கள்னு பேர். இந்த யாதவர்கள்லயே மூணு பிரிவு உண்டு. போஜ, விருஷ்ணி, அந்தகர்கள் அப்படின்னு பெயர். தொழிலாளர், அதுவும் தொழிலாளர். அதுல குவாலியர் ஆண்டவனுக்கு உக்ரசேனன்னு பேர். மதுராப்பட்டினத்து ஆண்டவனுக்கு சூரசேனன்னு பேர். இந்த மதுராப்பட்டினத்து ஆண்ட சூரசேனனுக்கு ஒரு மகன் வசுதேவன். குவாலியர் ஆண்ட உக்ரசேனனுக்கு ஒரு மகன் கம்சன். அந்த உக்ரசேனனுக்கு ஒரு தம்பி தேவகன்னு பேர். அந்த தேவகனுக்கு உள்ள பெண்ணுக்கு தேவகின்னு பேர். இந்த தேவகிய மதுராப்பட்டினத்து இளவரசனான வசுதேவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறான் கம்சன். ஆரம்பம் கதை. கல்யாணம் பண்ணி கொடுத்து தன் தங்க, சித்தப்பா பொண்ணா இருந்தாலும் தன் தங்க, அவளை கொண்டு போய் கணவன் வீட்டுல விடுறான். அதுக்காக பெரிய ஊர்வலம், முன்னாடி பின்னாடி தேர்கள் எல்லாம் அமக்கலப்பட்டு வாத்தியங்களோட கம்சனே தேரை ஓட்டிண்டு, தன் தங்க மேல அவ்வளோ அன்பு அவனுக்கு, கம்சனே தேரை ஓட்டிண்டு வாத்திய கோஷங்கள், ஏகப்பட்ட வாத்தியங்களோட இவன் மதுராப்பட்டினத்தை நோக்கி ஊர்வலமா போகிற சமயத்துல இத்தனை வாத்திய சப்தத்தையும் அமிக்கிண்டு ஆகாசத்திலேருந்து ஒரு வாக்கு சொன்னது. பதி பிரக்ரஹிணம் கம்சம் ஆபாஷ்யாஹ சரீரவாக் அஸ்யாஸ்த்வாமஷ்டமோ கர்ப்பஹ ஹந்தாயாம் மஹசே புதா. முட்டாளேன்னு கூப்பிடுது.
யார? கம்சனை. எந்த சகோதரியினுடைய தங்கையோட கல்யாணத்தை விமர்சையாக செஞ்சு ஊர்வலம் வர்றையோ அந்த தங்கையோட எட்டாவது கர்ப்பம் உன்னை கொல்ல போறதுன்னு இப்படி சொன்ன அடுத்த நிமிஷம் கையில புடிச்சிருந்த கடுவாளத்தை தூக்கி மேல போட்டான், குதிரை மேல. சங்கத்தை அடுத்து சப்தம் பண்ணினான். ஊர்வலம் அப்படியே நின்னுது. எழுந்துன்னான். இடுப்புல கத்தி சொருகி வச்சிருக்கான். அப்படி எழுந்துண்டவன் இப்படி பின்னாடி திரும்பி கல்யாண கோலத்துல உள்ள தேவகியினுடைய அந்த அலங்காரம் பண்ணின அந்த பின்னலை புடிச்சுட்டான். தலையை அப்படி புடிச்சு கத்தியை உருவி பகினீம் ஹந்துமாரப்தா கட்கபாணி கச்சே கிரஹீத் அப்படி கழுத்தை வெட்ட போயிட்டான். இவனோட அந்த செயலை பார்த்து கூட்டம் தெரிச்சு ஓடுறது, பயந்து போய். அவ்வளோ அவ்வளோ ஒத்தங்கூட கம்சா இதை செய்யாதேன்னு சொல்லலை. ஏன்னா யாருக்கும் தைரியம் கிடையாது. சினிமாலெல்லாம் காமிப்பான் பத்தியில, வில்லன் வந்து இப்படி ஒருத்தனை அடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி திரும்பி பார்ப்பான். பார்த்த உடனே எல்லாரும் பயந்து ஓடுவார்கள் பாருங்க. இதெல்லாம் பாகவதத்துல உள்ளதுதான். இவன் புடிச்சுன்னு இப்படி கத்திய தொட்ட அடுத்த அக்ஷரம் இப்படி ஒரு திரும்பி பார்த்தா அத்தனை பேரும் ஓடி போக ஆரம்பிச்சுட்டான். அது மாதிரி பக்கத்துல உட்கார்ந்து இருந்த வசுதேவரும் ஓடி போயிருக்கலாம். அவர் கல்யாணம் பண்ணி ஒரு மணி நேரம் தான். இன்னைக்கு எத்தனை அயோக்கிய பசங்க பொண்டாட்டியை விட்டுட்டு போயிடுறான் பொறுப்பை உணராம. அது மாதிரி விட்டுட்டு போலாமே, தன் உயிரை காப்பாத்திக்கணும்னு நினைக்கலாமே, அப்படி நினைக்கல. ஏன்னா இன்னைக்கும் நம்ம ஹிந்து மத கல்யாணத்துக்கும் இந்த சீர்திருத்தம் அப்படிங்கிற பேர்ல இந்த தர்மத்தை சிதைச்சு பண்ற கல்யாணத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இதுல உள்ள மந்திரங்கள்லாம் மனச ஒண்ணு சேர்க்கிற மந்திரங்கள். மனோகமஸ்மி வாக்துவம் சாமாஹமஸ்மிருத்வம் சாமாமனுவிரதா பவா புகும்சே புத்ராய வேத்தவை ஸ்ரீயை புத்ராய வேத்தவா ஏஹி சோனுதே அகோர சக்ஷுரபதிக்னியேதி சிவாபதிபிய சுமனா சுவர்ச்சாஹ. இந்த மந்திரங்கள்லாம் இந்த கல்யாணம் பண்ணிக்க போறவர்களுடைய மனசோட வேவ் லென்த் இருக்கு பாருங்க. இது வந்து சில சமயம் டியூன் ஆகாம இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் ரேடியோவுல டியூன் பண்றதுன்னு உண்டு. பழைய கால ரேடியோ பார்த்தா முதல்ல அது ஒரு ஒரு நிமிஷம் ஆகும், சூடு பிடிச்சி பச்சை லைட் வரத்துக்கு.
அதுவும் தூரதர்சன் கிடைக்கிறதே பெரும்பாடு. அது அந்த சிக்னல் கிடைச்சி வரதே பெரும்பாடா இருக்கும். இந்த டியூன் கரெக்டா பண்ணலைன்னா கரகரதான். அது மாதிரி மனசு ஒண்ணு சேரலைன்னா பிடிக்காது. இப்ப பிடிக்கிறதெல்லாம் காமத்தினால, பிரியத்தினால இல்லை. நான் பிடிக்கிறதுனா என்னன்னு சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஒரு ரயில்ல பஸ்ஸுல ஏதோ ஒரு இடத்துக்குள்ள நாம் கூட்டம் சேரும் போது இந்த கதையிலேயே உட்காந்துக்கிறோம்னா, நம்ம பக்கத்துல உட்கார்ந்தவாளை பார்த்த உடனே நமக்கு ரொம்ப வேண்டியவர்கள் மாதிரி தோணும், நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி தோணும். பார்த்த உடனே நாமும் சிரிப்பா வாழும் சிரிப்பா, ரொம்ப நாளா நமக்கு வேண்டியவர்கள் மாதிரி தோணும். சி இது வந்து பெரும்பாலும் சில பேரை பார்த்தாலே பிடிக்காது நமக்கு. முன்ன பின்ன அவர்களை பத்தி நமக்கு தெரியாது. ரயில்ல பஸ்ல எல்லாம் எதிர்த்தாப்புல உட்காந்துருப்போம், பார்த்தாலே நமக்கு பிடிக்காது. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா சொல்ல தெரியாது. உனக்கு அவனுக்கு ஏதாவது சண்டையா, ஏற்கனவே ஏதாவது விரோதம் உண்டா, உனக்கு ஏதாவது அவன் பங்காளியா, உனக்கு ஏதாவது அவன் துரோகம் பண்ணினானா, யாருன்னே தெரியாது. அவனை பத்தி யாருன்னே தெரியாது எனக்கு. ஆனா அவனை பார்த்தா எனக்கு பிடிக்கல, பிடிக்கவே இல்லைங்கிற பத்தியில இதுதான் வேவ் லெங்க்த்துங்கிறது, மனோ வேவ் லெங்க்த்துங்கிறது. இதை கரெக்ட் பண்றதுதான் மந்திரங்கள். மந்திரங்கள் முழுக்க இதை தான் கரெக்ட் பண்ணும். பண்ணி விட்டுடுத்துனா ஆயுசு பரியந்தம் அந்த பிடிக்காத்தனங்கள் சண்டை வரும். பொதுவா கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராமல்லாம் வாழ்க்கை நடத்த முடியாது. ரொம்ப பேர் சொல்லுவா நாங்கெல்லாம் சண்டையே போடாம இருப்போம் அப்படின்னு யாராவது சொன்னான்னா அது நம்ப கூடாது. ஏன்னா ராமனுக்கும் சீதைக்குமே சண்டை வந்திருக்குன்னா நாமெல்லாம் ஏமாத்தோம். சண்டைங்கிறது வரத்தான் வரும். சண்டை போடாம அப்படி யாராவது இருக்கேன்னு இன்னைக்கு என்கிட்ட சொன்னேன்னா ரெண்டு பேர்ல ஒருத்தர் அசடுன்னு அர்த்தம். ரெண்டு பேரும் கெட்டிக்காரர்களா இருந்தா சண்டை வரத்தான் வரும். சண்டை வர்றது தப்பு கிடையாது. அந்த சண்டை அதோட சரியா போயிடும். உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் மூஞ்சியில முழிக்க பிடிக்கல, உன்னோட பேச பிடிக்கல, உன்னோட வாழ பிடிக்கல, இப்படி ஒரு வார்த்தை உண்டு. அந்த காலத்துல எல்லாம் யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா? இல்ல உனக்கு யாரை பிடிக்கும், யாரோட உன்னால ஒத்து போக முடியும், உலகத்துல நீ யாரோட நிரந்தரமா இருந்திருக்க? என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு. ஒரு கட்டுப்பாடுக்குள்ள வரதல்லவோ மனித வாழ்க்கை. எப்படி வேணாலும் வாழலாம்னா அது மிருக வாழ்க்கை. இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறது தான் மனித வாழ்க்கை. இதுல எந்த அளவுக்கு மேக்சிமம் சாஸ்திரங்கள் நம்மளை சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சரி பண்றது. அதையும் தாண்டி தலையில எடுத்துணும்னு இருக்காது, வேற விஷயம்.
ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்ததுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதையும் சரி பண்ணிக்க முடியும், பண்ண முடியாதுன்னு அர்த்தமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. தாம்பத்தியார்த்தம் உமாம் சதின்னு அம்பாளை புடிச்சுக்கிறபடி புடிச்சிருந்தா கணவன் மனைவி ஒத்துமை அப்படி இருக்கும், அபாரமா இருக்கும். அம்பாளை தான் வழிபடணும். பார்வதி உமா தாம்பத்தியார்த்த உமாம் சதி அப்படின்னு. இப்ப வசுதேவருக்கும் தேவகிக்கும் கல்யாணமாகி ஒரு மணி நேரம் ஆகுது. இத்தனை நாளா அண்ணாவா அவ்வளோ அன்பா இருந்தவன் கொலை கொலை பண்ண துணிந்துட்டான். கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஆன வசுதேவர் தடுக்கிறார். இது என்ன உறவு, அது என்ன உறவு? அது ரத்த சம்பந்தம், இது மந்திர சம்பந்தம். மந்திரம் சொல்ல மாட்டேன், எனக்கு அதுல நம்பிக்கை இல்ல. இன்னொரு பிரச்சனையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா கல்யாணம் காலத்திலாம் வரத்தே நம்ம சம்பிரதாயம்ங்கிற பேர்ல மந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறோம் நாம. அதனால சம்பிரதாயம் தெரிஞ்சவாளை வச்சுருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ரீதியில அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவா அந்தந்த சமூகத்துல உள்ள கல்யாணம் பண்ணி வைக்கிறவாளை கூப்பிடுறா. அதெல்லாம் தப்பு இல்லை. அதுல எல்லாரையும் நான் சொல்லல, பெரும்பாலும் நான் கவனிச்ச பர்யந்தம் மந்திரங்கள்லாம் ஏதோ அப்பாட்ட பழக்கமா இருந்த அந்த பழக்கங்கள்லாம் வந்து அப்படிதான் இருக்கே தவிர, ஏன்னா இன்னைக்கு எல்லாம் குறைஞ்சு போயிடுச்சு. இந்த கல்யாணம் கார்த்திகை தவிர வருமானம் கிடையாதுன்னா வேற தொழிலுக்கு தான் போயாகணும்.